விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நண்பர் திரு துரைராஜ் அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. காய்கறி செடிகளுக்கு ஹியூமிக் கடல் பாசி இரண்டையும் கலந்து சொட்டு நீர் மூலம் கொடுக்கலாமா அப்படின்னு மாதிரி கேட்டிருக்காங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா காய்கறிக்கு சொட்டு நீர் மூலம் நீங்கள் இது ரெண்டையுமே தாராளமாக கொடுக்கலாம். ஹியூமிக் ஆசிட் அப்படின்றத காட்டிலும் இப்போ வந்து potassium humate ninety eight percentage அப்படின்ற மாதிரி நல்ல தரமான கம்பெனிகளில் வருது. கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்கள் இதில் வந்து ஒரு கிலோ கொடுத்தா கூட போதும். ஒரு ஏக்கருக்கு நீங்கள் ஒரு டைம் டோஸ் கொடுக்குறதுக்கு ஒரு கிலோ கொடுத்தா கூட போதும். இது வந்து நல்லா பலனளிக்கக்கூடியதாக இருக்குது. ஒரு கிலோ வந்து உங்களுக்கு நார்மலான காஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம வந்து இயற்கை உரம் அப்படின்ற வகையில் வந்து இந்த பொட்டாசியம் ஹியூமேட் வந்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இது வந்து நீங்கள் ரசாயனமாக பயன்படுத்தக்கூடிய உரங்களுடைய தேவை, ரசாயன உரங்களுடைய தேவையை வந்து கம்ப்ளீட்டாகவே குறைக்கும். இந்த பொட்டாசியம் ஹியூமேட் அப்படின்னு சொல்லக்கூடியது மண்ணுக்கு தேவையான சாம்பல் சத்து, அதாவது பொட்டாசியம் வந்து தேவையான அளவு கொடுக்கும். அதே நேரத்தில் காய்கறி மற்றும் பூஞ்செடி பயிர்கள் வந்து மிகவும் அருமையாக எல்லா வகையான பயிர்களுக்குமே மிகவும் அருமையாக வரும். ஸோ பொட்டாஸ் வந்து தற்சமயத்தில் விலை வந்து அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக பொட்டாசுக்கு மாற்றாக இந்த பொட்டாசியம் ஹியூமேட் பயன்படுத்தலாம். இந்த பொட்டாசியம் ஹியூமேட்டுன்றது கிட்டத்தட்ட அதுவுமே வந்து ஹியூமிக் ஆசிட்டோடைய ஒரு டைப் தான். ஸோ இந்த ஹியூமிக் ஆசிட்டுக்கு பதிலாக ஹியூமிக் ஆசிட் பயன்படுத்தலாம். அதே நேரத்தில் நீங்கள் பொட்டாசியம் ஹியூமேட்டும் தாராளமாக பயன்படுத்தலாம். ஒரு ஏக்கருக்கு ஒரு கிலோவே போதும். ஸோ குறைந்த உர செலவில் பயன்படுத்தணும். அதே நேரத்தில் வந்து இயற்கை விவசாயம் அல்லது மண்ணின் வளம் வந்து மேம்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் பொட்டாசியம் ஹியூமேட் வந்து நைன்டி எயிட் பர்சன்டேஜ் வந்து நல்ல கம்பெனி பிராண்டாக வந்து நீங்கள் பார்த்து வாங்கி கொள்ளலாம். நிறைய நண்பர்கள் சொல்கிறாங்க, என்ன பிராண்டு வாங்குறது, எப்படி வாங்குறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ வந்து எனக்கு வந்து எங்கே போய் நான் எப்படி வாங்குறது, கடையில் வந்து எப்படி வந்து நான் அதை குவாலிட்டி வந்து எப்படி இருக்கிறத நான் தெரிஞ்சுக்கிறது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இஷ்யூ சொல்கிறாங்க. இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இயற்கை உரங்களே நிறைய வந்து, அதாவது சீவீட் கிரானுவல்ஸாக இருக்கட்டும், அல்லது சீவீட் ஃபெர்டிலைசர்ஸாக இருக்கட்டும், அல்லது ஃபோலியார் ஸ்ப்ரேயாக இருக்கட்டும், இலைவழி தெளிப்பு உரங்களாக இருக்கட்டும், பொட்டாசியம் ஹியூமேட் போன்ற உரங்கள் மற்றும் வந்து humic acid, fulvic acid, amino acid போன்ற உரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கம்பெனிகளில் நிறைய நேம்களில் வருது. ஆனால் இதில் சிறந்த கம்பெனி எதுன்னு பார்த்து வாங்குறது வந்து நமக்கு கொஞ்சம் அனுபவங்கள் அல்லது வந்து இது சார்ந்த விஷயங்கள் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அந்த மாதிரி சிக்கல் உள்ளவங்க, அல்லது வந்து நான் மாடி தோட்டம் வச்சுருக்கேன், அல்லது வந்து வீட்டு தோட்டம் மாதிரி வச்சுருக்கேன், அல்லது இயற்கை விவசாயம் செய்கிறதுக்கு விரும்புகிறேன், எனக்கு சரியான பொருளை ஐடென்டிஃபை பண்ணி நான் வாங்கணும் அப்படின்றவங்க, நீங்கள் வந்து நிறைய பேர் எனக்கு ஐடென்டிஃபை பண்ணி தர முடியுமா, அல்லது வந்து எனக்கு அனுப்பி வைக்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு கரெக்டான பொருள் சரியான விலையில் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து nine double zero three double four zero three double four. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் டெக்ஸ்ட் மெசேஜ் அல்லது வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். வாய்ஸ் மெசேஜ், வாய்ஸ் நோட்டில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள்.
கால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கால் வந்து பண்ணுறதை காட்டிலும் இந்த மாதிரி பண்ணுங்கள். ஏன்னா நான் ஃப்ரீயாக இருக்கும்போது தான் பார்க்க முடியும். பார்த்துட்டு உங்களுக்கு இது பண்ணுறேன். மெசேஜ் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் நான் வந்து கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கிறேன். அது மாதிரி பொட்டாசியம் ஹியூமேட்டை வந்து நீங்கள் தாராளமாக சொட்டு நீர் மூலமாகவும் கொடுக்கலாம். நேரடி பாசனம், அதாவது நீர் பாசனம் வந்து சொட்டு நீர் இல்லாமல் மேல் நீராக பாய்ச்சணும் இல்லையா, அதாவது ஃப்ளோ இரிகேஷன் சொல்லுவோம். வாய்க்கால் பாசனமாக பாய்ச்சும் போதும் சரி, இல்லை சொட்டு நீரில் வந்து நீங்கள் தாராளமாக இந்த பொட்டாசியம் ஹியூமேட்டை கொடுக்கலாம். இது கொடுக்கும்போது நீங்கள் ஹியூமிக் ஆசிட் கொடுக்குற மாதிரி ஹியூமிக் ஆசிட்டும் தாராளமாக கொடுக்கலாம். பொட்டாசியம் ஹியூமேட்ன்றது இன்னும் கொஞ்சம் பவர் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் பொட்டாசுக்கு பதிலாக இதை வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தும் போது பொட்டாஸ்லான பூமியில் ஏற்படக்கூடிய எஃபெக்ட் எதுவுமே ஏற்படாது. அது மாதிரி இது வந்து முழுமையான சாம்பல் சத்து கொடுக்கும். அந்த நேரத்தில் மண் வளம் வந்து மிகவும் மேம்படும். மண்ணில் இருக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய உயிரிகளான பாக்டீரியா, ஆக்டினோமைசிட்டிஸ் மற்றும் நிறைய வகையான பூஞ்சைகள், நிறைய வகையான நன்மை செய்யக்கூடிய பூச்சி இனங்கள் எல்லாமே பாதிக்கப்படாமல் மிகவும் சிறப்பாக இருக்கும். இதனால் வந்து மண் வளம் மேம்படக்கூடிய மண்புழு போன்ற பொருட்கள் அல்லது மண்புழு போன்ற உயிரினங்கள், இந்த மாதிரியான சில சிறிய வகை உயிரினங்கள் எதுவுமே பாதிக்கப்படாமல் மண் வளம் மேம்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து இதில் உருவாகுது. ஸோ தாராளமாக நீங்கள் சொட்டு நீர் மூலமாக கொடுக்குறதுக்கு வந்து இந்த potassium humate ninety eight percentage வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இது ஹியூமிக் ஆசிட் மற்றும் பொட்டாசியம் ஹியூமேட்டை பொறுத்தவரைக்கும் இது ரெண்டையுமே நீங்கள் பயன்படுத்தலாம். அப்புறம் கடல் பாசி. கடல் பாசி வந்து பார்த்திங்கன்னா நிறைய வகையான கடல் பாசிகள் வருது. அதில் வந்து நிறைய நல்ல நல்ல கம்பெனிகள் ப்ளஸ் வந்து நல்ல குவாலிட்டியாக உள்ள ப்ராடக்ட் வந்து நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். நல்ல தரமானதை வாங்கி பயன்படுத்தலாம். நிறைய பேர் கடல் பாசின்னு சொல்லிட்டு கொண்டு வராங்க. அதுலேயும் சிறந்ததாக வாங்கி பயன்படுத்துங்க. நல்ல கம்பெனியாக அந்த கம்பெனியுடைய இது ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்து வாங்கி தாராளமாக பயன்படுத்தலாம். கண்டிப்பாக நல்ல பலன் இருக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மண் வளம் மேம்படுவதுடன் நல்ல அதிக மகசூல் கிடைக்கக்கூடியது. ஸோ இது ரெண்டையுமே வந்து நீங்கள் தாராளமாக சொட்டு நீர் வழியாக கொடுக்கலாம். முதலாவது பாயிண்ட் வந்து கடல் பாசி மற்றும் ஹியூமிக் ஆசிட் அல்லது பொட்டாசியம் ஹியூமேட். இதை வந்து நன்றாக கரைத்து நீங்கள் சொட்டு நீர் மூலமாக கொடுக்கறது மூலமாக வேர் வளர்ச்சி தூண்டப்படும், வேர் வளர்ச்சி மேம்படும். இதை வந்து நீங்கள் கொடுக்கலாம் தாராளமாக. இந்த கடல் பாசியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோக்களில், நம்முடைய பூமி பரப்பில் வந்து எழுபத்தொரு சதவீதத்துக்கு மேற்பட்ட பகுதி வந்து கடலினால் சூழப்பட்டிருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் பகுதி வந்து கடலினால் சூழ சூழப்பட்ட பகுதியாக இருக்குது. மீதி இதில் தான் வந்து நம்ம வந்து நிலப்பரப்பில் மனிதர்களும் மற்ற உயிரினங்களும் வாழ்ந்துட்டு இருக்கோம். கடல்லையும் வந்து வேறு விதமான நீர்வாழ் உயிரினங்கள் இருக்குது. இதில் வந்து நீர்வாழ் உயிரினங்கள் அப்படின்னு சொல்லும்போது மீன் மட்டும் இல்லாமல் நிறைய வகையான பாசிகள், தாவரங்கள் போன்றவை வந்து கடலில் வந்து நிறைய எண்ணில் அடங்காது வந்து இருக்குது. ஸோ இதிலேருந்து கிடைக்கக்கூடிய இதை வந்து நம்ம உரமாக பயன்படுத்தும் போது இதில் வந்து அளவுக்கு அதிகமான சத்துக்கள் வந்து கிடைக்குது. அதில் என்னென்ன சத்துக்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த அமினோ ஆசிட்ஸ் சொல்லக்கூடிய முக்கியமான பயிர் வளர்ச்சிக்கு தேவையான amino acids, humic acids, fulvic acid, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வகையான நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் மற்றும் நிறைய வகையான நுண்ணூட்ட சத்துக்கள்.
சோடியம், குளோரைடு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வகையான பொட்டாஸ் போன்ற சத்துக்கள், அப்புறம் வந்து சிங்க், ஃபெரஸ், மேங்கனீஸ், மாலிப்டினம் இந்த மாதிரியான நுண்ணூட்ட சத்துக்கள் எல்லாமே வந்து இந்த கடல் பாசியில் வந்து அதிக அளவில் காணப்படுது. ஸோ இந்த இந்த கடல் பாசி தரமான கடல் பாசிகளை கொண்டு தரமான முறையில் தயாரிக்கப்படக்கூடிய கடல் பாசி உரங்கள் உங்களுடைய பயிர் வளர்ச்சிக்கு மிகவும் சிறப்பானதாகவும் இருக்கும். அதே நேரத்தில் இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இயற்கையானது. ஸோ இதை வந்து நீங்கள் தாராளமாக வாங்கி பயன்படுத்தலாம். இது ரெண்டையும் வந்து நீங்கள் சொட்டு நீரில் பயன்படுத்தலாம். இந்த அந்த நிறைய வந்து கடல்லேருந்து வந்து நிறைய மனிதர்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை வந்து தயார் பண்ணுறாங்க. உதாரணம் பார்த்திங்கன்னா ஸ்பைருலினா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்பைருலினா அப்படின்னு சொல்லக்கூடியது மனிதர்களுக்கு தேவையான சத்துக்களை வழங்கக்கூடிய ஒரு வகையான மருந்து போன்ற ஒரு வகையான பாசி. இதில் இந்த ஸ்பைருலினா பாசிலேருந்து மனிதர்கள் சாப்பிடக்கூடிய மாத்திரைகள் அல்லது வந்து முக்கியமான உடலுக்கு சக்தியை தரக்கூடிய அல்லது புரோட்டீன் சத்தை கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட்டுகளை வந்து தயார் பண்ணுறாங்க. இது மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். இன்றைக்கி வந்து ஐஸ்கிரீம் போன்ற பொருட்கள், ஜெல்லி போன்ற பொருட்கள் எல்லாம் நிறைய கடல் பாசிகள் வந்து பயன்படுத்துகிறாங்க. அது மாதிரி இந்த கடல் பாசிகள் வந்து தாவர வளர்ச்சிக்கு பயன்படக்கூடிய நிறைய வகையான சத்துக்கள் அடங்கிய நிறைய உரங்கள் வந்து தயாரிக்கிறாங்க. அது எந்த வகையான கடல் பாசி அப்படின்னு கேட்டிங்கன்னா கப்பா ஃபைகஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது, நோடுலோசம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடல் பாசி, அப்புறம் கப்பா ஃபைகஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சில வகையான கடல் பாசிகள். இது மாதிரி நிறைய வந்து கடல் பாசிகளை பயன்படுத்தி சிவப்பு வகை கடல் பாசி, ரெட் ஆல்கேன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரியான கடல் பாசி, இது போன்ற கடல் பாசிகளை பயன்படுத்தியும் நிறைய கடல் பாசி உரங்களை தயார் பண்ணுறாங்க. இது வந்து இது வந்து நம்ம அதிக அளவில் பயன்படுத்தும் போது நம்ம நம்முடைய மண்ணுக்கு வந்து ரசாயன உரங்களை பயன்படுத்தக்கூடிய தன்மை குறைவதோடு மட்டும் இல்லாமல் குறைந்த செலவில் நமக்கு வந்து அதிக மகசூல் தருவதோடு மட்டும் இல்லாமல் நல்ல மண் வளம் வந்து மேம்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக நம்ம வந்து ரசாயன உரங்களினுடைய பயன்பாட்டின் காரணமாக மண்ணின் வளம் குறைகிறது, மண்ணின் மலட்டுத்தன்மை வந்து அதிகமாகுது. இதே கண்டிஷனில் தொடர்ச்சியாக ரசாயன உரங்களை மட்டுமே பயன்படுத்தினால் இன்னும் ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூமி வந்து விவசாயம் செய்வதற்கு ஏற்றதாக இல்லாமல் அல்லது விவசாயம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணி வருங்கால சந்ததியினருக்கும் இப்போ இருக்கக்கூடிய பூமியை அப்படியே பாதுகாக்கணுன்றதுக்காகவும் நம்ம தாராளமாக potassium humate, humic acid, fulvic acid, amino acid, அப்புறம் மிகச்சிறந்த கடல் பாசி உரங்கள் போன்றவற்றை வந்து நம்ம பயன்படுத்துவதன் மூலமாக, இயற்கை உரங்களை வந்து அதிக அளவில் பயன்படுத்துவதன் மூலமாக பூமியை வளமாக வைத்துக்கொள்ள முடியும். இதன் மூலமாக வந்து அதிக மகசூல் மற்றும் அதிக லாபம் பெற முடியும். இயற்கையான முறையில் முழுவதும் கெமிக்கல் இல்லாமல் இயற்கையான முறையிலையும் நம்ம மண் வளத்தை மேம்படுத்தி அதிக மகசூல் பெற முடியும், அதிக லாபம் பெற முடியும். ஸோ இதனால் வந்து நண்பர் கேட்ட மாதிரி தாராளமாக நீங்கள் கடல் பாசி மற்றும் பொட்டாசியம் ஹியூமேட், ஹியூமிக் ஆசிட் போன்றவற்றை நீரில் கரைத்து கொடுக்கணும். முக்கியமான விஷயம், இதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம நீரில் கரையக்கூடியதாக பார்த்து செலக்ட் பண்ணி எடுக்கணும். அந்த வகை வகையான நீரில் கரையக்கூடிய பொட்டாசியம் ஹியூமேட் இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் நீரில் கரையக்கூடிய பொட்டாசியம் ஹியூமேட் இருக்குது. அது மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் நீரில் கரையக்கூடிய கடல் பாசி உரங்கள் இருக்குது. இந்த ஜெல் டைப்பில் இருக்கும் அல்லது லிக்விட் டைப்பில் இருக்கும். இந்த மாதிரியான உரங்களை வந்து பார்த்து எடுத்து நம்ம கரெக்டான உரமாக பார்த்து வாங்கி நீங்கள் தாராளமாக பயன்படுத்துவதன் மூலமாக நீங்கள் குறைந்த செலவில் அதிக மகசூல் பெற முடியும்.
மேலும் உங்களுக்கு இந்த உரங்கள் சார்ந்த அல்லது இது வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான இதுகள் இருந்தால், இது வந்து கம்ப்ளைண்ட் இருந்துச்சு, ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். அல்லது என்னுடைய இந்த வீடியோனுடைய கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வந்து குறிப்பிடலாம். மேலும் உங்களுக்கு விவசாயம் சார்ந்த வேறு ஏதும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.